பார்க்கறதுக்கு ஆறு மாடி பில்டிங் மாதிரி இருக்கிற இது ஒரு ஃபேக்டரியோ இல்ல ஒர்க் ஷாப்போ கிடையாது. உலகத்திலேயே பெரிய எல்என்ஜில ஓடுற கண்டெய்னர் ஷிப்போட என்ஜின் இதுதான். இது உள்ள எவ்வளோ பெருசுனா வேலை செய்யறவங்க இதுக்குள்ள ஈஸியா நடந்து போலாம். ரெண்டு மாடி வீடு உயரத்துல இருக்கிற ஒரு ப்ரொப்பல்லரை சுத்துறதுக்கு இந்த என்ஜின் தான் பவர் கொடுக்குது. இது இவ்வளோ பெரிய கப்பல் என்ஜின்ங்கிறதால இதுக்கு நிறைய எரிபொருள் தேவைப்படும்னு நமக்கு தெரியும். ஆனா எவ்வளோ தெரியுமா? இதை ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்றதுக்கே ஒரு லட்சம் லிட்டர் குடிக்கும். இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இதோட ஃபியூயல் டேங்க் உள்ள ஆறு ஒலிம்பிக் ஸ்விம்மிங் பூலையே வச்சிடலாம். அதுல இரண்டு கோடி லிட்டர் எல்என்ஜி கேஸை நிரப்பலாம். மனுஷங்களால இன்ஜினியரிங்ல இப்படியெல்லாம் கூட பண்ண முடியுமான்னு ஆச்சரியப்படுற வகையில அமைஞ்ச ஒரு மெகா ப்ராஜெக்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம இருபத்தொன்றாம் நூற்றாண்டுல இருந்தாலும் இன்டர்நேஷனல் பிசினஸ்ல தொண்ணூறு சதவீதம் பொருட்கள் இன்னைக்கும் கடல் வழியா தான் போயிட்டு இருக்கு. அது சின்ன ஊசியா இருந்தாலும் சரி, இல்ல பெரிய வண்டியா இருந்தாலும் சரி. ஃபிளைட் ரேடார்ல பார்த்தா எப்பவும் வானத்துல ஒரு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் ஃபிளைட் பறந்துட்டே இருக்கும். ஆனா மெரைன் டிராபிக், அதாவது கடல் போக்குவரத்தை பார்த்தா, நான் இந்த வீடியோவை பண்ணிட்டு இருக்கிறப்போ உலகம் முழுக்க முப்பத்தி எட்டாயிரம் கார்கோ ஷிப்ஸ் போயிட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. இந்த கப்பல்களோட சைஸை பத்தி பேசணும்னா, மனுஷங்க நம்ம ஏற்கனவே ரொம்ப பெரிய கப்பல்லாம் கட்டிட்டோம். இதை விட பெருசா கட்ட முடியும். ஆனா அப்படி கட்டுனா சூயஸ் கெனால், பனாமா கெனால் வழியா அதால போக முடியாது. அதனால இப்ப போட்டி யாரு பெரிய கப்பலை கட்டுறாங்கங்கிறது இல்ல, யாரு அதிக மைலேஜ் தர, அதாவது ஃபியூவல் எஃபிஷியன்டான கப்பலை கட்டுறாங்கங்கிறதுல தான் இருக்கு. பிரான்ஸை சேர்ந்த சிஎம்ஏ சிஜிஎம் கம்பெனி அதை தான் பண்ணாங்க. உலகத்திலேயே பெரிய ஈகோ ஃப்ரெண்ட்லி கப்பலை உருவாக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. இது டீசல் இல்லைனா ஹெச்எஸ்எஃப்ஓ மாதிரி ஆயில்ல ஓடாம எல்என்ஜில ஓடணும், அதாவது லிக்விட் நேச்சுரல் கேஸ். நீளம் நானூறு மீட்டர் நீளம். புரியற மாதிரி சொல்லணும்னா நாலு ஃபுட்பால் கிரவுண்ட வரிசையா வச்சா எவ்வளோ நீளம் இருக்குமோ அவ்வளோ பெருசு. அகலம் அறுபத்தி ஒரு மீட்டர் இருக்கு. உயரம் நம்ம டெல்லியில இருக்கிற குதுப் மினாரை விடவும் உயரம் அதிகம். வெயிட், இதோட மொத்த எடை ஏழு ஈபிள் டவருக்கோ இல்லனா பதினோராயிரத்தி ஐநூறு ஆப்பிரிக்கா யானைகளுக்கோ சமம். அதாவது மேல கண்டெய்னரே இல்லாம காலியா இருக்கும் போதே இதோட எடை எழுபதாயிரம் டன் கொள்ளளவு. இந்த கப்பல்ல மொத்தமா இருபத்தி மூணாயிரத்துக்கும் மேல கண்டெய்னர்ஸை ஏத்த முடியும். இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாத்தையும் ஒரே லைன்ல வச்சோம்னா அது நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு நிற்கும். ஆனா இவ்ளோ பெரிய கப்பலை கட்டுறது மட்டும் பெரிய சவால் கிடையாது. சிஎம்ஏ சிஜிஎம் கம்பெனி இதே மாதிரி ஒன்பது கப்பல்களை வெறும் ரெண்டு வருஷத்துக்குள்ள கட்டி முடிக்கணும். இந்த வேலைக்காக ஹாங்காங்ல இருக்கிற ஒரு ஷிப்யார்டை செலக்ட் பண்ணாங்க. நாலு கிலோமீட்டர் நீளத்துக்கு இருக்கிற இந்த இடம் பார்க்க ஒரு சின்ன சிட்டி மாதிரியே இருக்கும். இங்க உலகம் முழுசும் இருந்து வந்த ஆறாயிரம் தொழிலாளர்கள் ராத்திரி பகலா வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. சாதாரணமா ஒரு Ship ரெடி ஆகணும்னா பதினெட்டு மாசம் ஆகும். ஆனா ரெண்டு வருஷத்துல ஒன்பது ஷிப்பை எப்படி கட்டுறது? இதுக்கு பதில் சிம்பிள். கப்பலை துண்டு துண்டா கட்டுவாங்க. இத பிளாக்ஸ்னு சொல்லுவாங்க. கப்பலோட ஃபவுண்டேஷன் ஸ்டீல் ஷீட்ஸால ஆனது. அதனால துரு பிடிக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு ஷிப்புக்கு பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபது ஸ்டீல் ஷீட்ஸ் தேவைப்பட்டுச்சு. இதை ஒரு ஸ்பெஷல் லேசர் பீம் மூலமா கட் பண்ணாங்க. அதோட ஹீட் எவ்வளவு தெரியுமா?
பதினெட்டாயிரம் டிகிரி செல்சியஸ். இது சூரியனோட சர்பேஸ் ஹீட்டை விட மூணு மடங்கு அதிகம். இந்த ஸ்டீல் ஷீட்ஸை ஒன்னா சேர்த்து தான் பிளாக்ஸ் உருவாக்குவாங்க. இந்த பிளாக்ஸ் ஒரு ரூம் சைஸ்ல இருந்து பல மாடி பில்டிங் சைஸ் வரைக்கும் கூட இருக்கும். இதுல என்ன ஆச்சரியம்னா, பைப்ஸ், வயரிங் மற்றும் மற்ற ஃபிட்டிங்ஸ் எல்லாத்தையும் அதுலயே முன்னாடியே ஃபிட் பண்ணிருவாங்க. கப்பலோட பின்பக்கம் அஞ்சு பிளாக்ஸை ஒன்னா சேர்த்து தான் கட்டினாங்க. அதோட வெயிட் எழுநூத்தி தொண்ணூறு டன். இதை தூக்க ரெண்டு பெரிய கிரேன் யூஸ் பண்ணாங்க. இதை ஏற்கனவே இருக்கிற கப்பலோட ஸ்ட்ரக்சர் மேல ரொம்ப ப்ரிசைஸா வைப்பாங்க. இதுல ஒரு மில்லி மீட்டர் தப்பு வந்தா கூட பல மாச உழைப்பு வேஸ்ட் ஆயிரும். பிளாக்ஸ் எல்லாம் ஒன்னா ஃபிட் பண்ணதுக்கு அப்புறம் வெல்டிங் வேலை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுக்கு முடிவே இல்லை. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஒரு கப்பல்ல மொத்தமா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு வெல்டிங் பண்ணியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. வெல்டிங் முடிஞ்சதும் ஒவ்வொரு ஜாயிண்ட்டையும் ரொம்ப கவனமா செக் பண்ணாங்க. ஏன்னா கடல்ல அடிக்கிற பெரிய அலைகள் ஒரு சின்ன வீக்னஸ் இருந்தா கூட விடாது. இந்த கப்பல் நார்மலா யூஸ் பண்ற ஆயில் இல்லைன்னா டீசல்ல ஓடாது. இது எல்என்ஜில ஓடுறதுக்காகவே டிசைன் பண்ணப்பட்டது. இது என்விரான்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய வெற்றி தான். ஏன்னா மற்ற ஆயில்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது எல்என்ஜி யூஸ் பண்றதால தொண்ணூத்தொன்பது சதவீதம் சல்ஃபர் டை ஆக்சைடு குறைவா வெளியாகும், தொண்ணூத்தொன்னு சதவீதம் ஏர் பொல்யூஷன் குறையும், இருபது சதவீதம் கார்பன் டை ஆக்சைடு கம்மியா வரும். இங்கதான் பெரிய சவாலே இருக்கு. எல்என்ஜியை லிக்விட் ஃபார்ம்ல ஸ்டோர் பண்றது தான் அந்த சவால். அதாவது அந்த டேங்க் உள்ள இருக்கிற எல்என்ஜியை மைனஸ் நூற்றி அறுபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குளிர்ச்சியா வச்சிருக்கணும். ஏன்னா சூடானா அது கேஸா மாதிரி வெடிச்சிரும். ஏசியால இருந்து யூரோப் வரைக்கும் கப்பல் ஃபியூயல் போடாம போகணும். அதனால எல்என்ஜி டேங்க் ரொம்ப ரொம்ப பெருசா உருவாக்க வேண்டி இருந்துச்சு. உலக ஹிஸ்டரியிலேயே இதுதான் மிகப்பெரிய எல்என்ஜி டேங்க். இதோட கொள்ளளவு பதினெட்டாயிரத்தி அறுநூறு கியூபிக் மீட்டர். இதுக்குள்ள ஆறு ஒலிம்பிக் நீச்சல் குளத்தையே வச்சிடலாம். மொத்தமா இரண்டு கோடி லிட்டர் எல்என்ஜி இதுல நிரப்ப முடியும். கப்பலுக்குள்ள இவ்வளவு பெரிய டேங்கை கட்டுறது சவால் இல்லை. ஆனா இந்த டேங்க் வெளியோட ஹீட் உள்ள வராம இன்சுலேட் பண்றது தான் உண்மையான சவால். கப்பலுக்குள்ள ஆறு பூல் சைஸ்ல ஒரு ராட்சச தெர்மாச கட்டுற மாதிரி டேங்கோட சுவர்கள்ல வெளியோட வெப்பம் உள்ள வராம இருக்க பல லேயர்கள்ல இன்சுலேட்டிங் மெட்டீரியல்ஸ் பூசுனாங்க. அதுக்கப்புறம் லீக் டெஸ்டிங் பண்ணாங்க. ஜாயின்ஸ்ல சோப்பு தண்ணியை தடவி மேல ஒரு கிளாஸ் கண்டெய்னரை வச்சு கம்ப்ரஸர் மூலமா உள்ள இருக்க காத்த மொத்தமா வெளியே எடுத்துருவாங்க. அப்ப ஜாயிண்ட்ல ஏதாவது சின்ன ஓட்டை, அதாவது வீக்னஸ் இருந்தா கூட வெளியே இருக்க காத்து உள்ள வந்து பபிள்ஸா ஃபார்ம் ஆகும். இந்த டெஸ்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியா ஒரு ஸ்பெஷல் ஸ்டீல் மெம்பரேன் பூசினாங்க. மைனஸ் நூற்றி அறுபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் குளிர்ச்சியில எல்என்ஜி மோதும் போது ஸ்டீல் சுருங்கும். சுருங்கும் போதும் உடையாம இருக்கிறதுக்காக அது அலையலையான டிசைன்ல பண்ணப்பட்டிருக்கு. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதே டெக்னாலஜி தான் விண்வெளி நிலையங்கள்லையும் யூஸ் பண்ண. இப்ப நம்ம அதோட என்ஜினை பத்தி பார்க்கலாம். இதுதான் இன்னைக்கு வரைக்கும் உலகத்திலேயே உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய இயற்கை எரிவாயுல ஓடுற என்ஜின். இதோட உயரம் இருபது மீட்டர், கிட்டத்தட்ட ஆறு மாடி பில்டிங் சைஸ். ரெண்டாயிரம் டன்னுக்கும் மேல வெயிட் இருக்கிற இந்த என்ஜின் எண்பத்தைந்தாயிரம் ஹார்ஸ் பவரை உருவாக்குது. இது எவ்வளவு பெருசுனா அதை மெயின்டைன் பண்றவங்க உள்ளேயே ஈஸியா நடந்து வரலாம். இந்த என்ஜினை ஆறு தனித்தனி துண்டுகளா தான் ஷிப்யார்டுக்கு கொண்டு வந்தாங்க. இதுல ரொம்ப முக்கியமான பார்ட் கிராங்க் ஷாஃப்ட் தான். இதுதான் என்ஜினோட பவரை ப்ரொப்பலருக்கு கொண்டு போகும். இந்த ஒத்த கிராங்க் ஷாஃப்டோட எடை இருநூத்தி இருபது டன். இதை எடுத்துட்டு போக நூத்து நாற்பது வீல்ஸ் இருக்கிற ரிமோட் கண்ட்ரோல்டு பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணாங்க. இந்த என்ஜின் தான் கப்பலோட பின்னாடி இருக்கிற ப்ரொப்பல்லரை சுத்தும். ஒரே பீஸா உருவாக்கின இந்த ப்ரொப்பல்லரோட வெயிட் தொண்ணூத்தி ரெண்டு டன், உயரம் பத்து மீட்டர், அதாவது முப்பத்தி மூணு அடி இருக்கும். என்ஜினோட பவர் ப்ரொப்பல்லர் ஷாஃப்ட் வழியா தான் போகும். இந்த ஷாஃப்ட் கொஞ்சமாவது வளைவு இல்லாம நேரா இருக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சின்ன வளைவு இருந்தா கூட அதிக ஸ்பீட்ல கப்பல்ல வைப்ரேஷன்ஸை ஏற்படுத்தும். இதை செக் பண்ண ஷாஃப்ட் மேல ஒரு ஸ்பெஷல் ப்ளூ டை பூசி ப்ரொப்பல்லர் உள்ள வைப்பாங்க. அப்புறம் வெளியே எடுக்கும்போது ஷாஃப்டோட எந்த பகுதி உள்ள தொட்டிருக்குன்னு தெரியும். கான்டாக்ட் இல்லாத இடத்தையோ இல்லனா அதிக பிரஷர் இருக்கிற இடத்தையோ சரி பண்ண இது இன்ஜினியரிங் டீமுக்கு ஹெல்ப் பண்ணும். கப்பலோட முழு ஸ்ட்ரக்சரும் ரெடி ஆனதுக்கு அப்புறம் அதை கடல்ல இருந்து காப்பாத்துற வேலை ஸ்டார்ட் ஆச்சு. அதாவது பெயிண்ட் அடிக்கிறது. கடல் தண்ணி, அலை, உராய்வு இதெல்லாமே ஸ்டீலை அரிச்சிரும். அதோட இல்லாம பெயிண்ட் கரடு முரடா இருந்தா கப்பலுக்கு அதிக ஃபியூவல் தேவைப்படும். அதனால தான் பெயிண்டிங் ரொம்ப முக்கியம். இதுக்காக ஒரு ஸ்பெஷல் பெயிண்டை யூஸ் பண்ணாங்க. ஒரு கப்பலுக்கு மட்டும் கிட்டத்தட்ட பத்து லட்சம் லிட்டர் பெயிண்ட் தேவைப்பட்டுச்சு. இதோட மொத்த பரப்பு
nine hundred fifty thousand square meters.
இது வத்திக்கான் சிட்டியை விட ரெண்டு மடங்கு பெரிய ஏரியா. அதுக்கப்புறம் கடைசியா ரொம்ப உயரத்துல இருக்கிற கமாண்ட் பிரிட்ஜுங்கிற பிளாக்கை ஃபிட் பண்ணாங்க. இதுதான் கப்பலோட மூளைன்னு சொல்லலாம். கேப்டனும் க்ரூவும் இங்க இருந்து தான் கப்பலை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இந்த நானூறு மீட்டர் நீளமுள்ள கப்பல்ல எல்லா பக்கமும் ஸ்மார்ட் ஐஸ்ங்கிற ஒரு சிஸ்டத்தை ஃபிட் பண்ணாங்க.
கேப்டன் பிரிட்ஜ்ல உட்காந்துட்டு கப்பலை சுத்தி நடக்கிற முன்னூற்று அறுபது டிகிரி காட்சியையும் பார்க்க முடியும்.
இறுதியா ஒன்றரை வருஷம் கடுமையான உழைப்புக்கு அப்புறம் முதல் கப்பல் ஜாக்ஸ் அடை ரெடியாச்சு. தொடர்ந்து பதினைந்து நாள் பயங்கரமான கடல் சோதனைகள் நடந்தது. என்ஜினோட வேக test, emergency brake test, navigation சிஸ்டம்னு அதோட ஒவ்வொரு பார்ட்டையும் செக் பண்ணாங்க. இதுல ரொம்ப முக்கியமா அதோட நங்கூரத்தையும் டெஸ்ட் பண்ணாங்க. இந்த ராட்சச மிருகத்தோட நங்கூர சங்கிலி இருக்குல்ல, அதுல ஒரே ஒரு லிங்க் மட்டும் முந்நூறு கிலோ வெயிட் இருக்கும். முழு சங்கிலியோட எடை அறுபது ஆப்பிரிக்க யானைகள் அளவுக்கு பாரமானது. கடைசியில பதினைந்து நாள் கடல் சோதனைகளும் வெற்றிகரமா முடிஞ்சது. குறைந்த கார்பன் வெளியிடுற கப்பல்களை உருவாக்கணும்னு இன்ஜினியரிங் டீம் நினைச்சது இப்போ உண்மையா மாறிடுச்சு. ஷிப்யார்ட் நேரத்தோட ஓடி ஜெயிச்சிச்சு. ஒண்ணுக்கு பின்னாடி ஒன்னா இதே மாதிரி ஒன்பது கண்டெய்னர் கப்பல்கள் சாதனை நேரத்துல ரெடியாச்சு. இந்த கதை ஸ்டீலை கொண்டு ஒரு மலையை உருவாக்கினதை பத்தி மட்டும் இல்ல, இது ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களோட அறிவுத்திறன், ராத்திரி பகலா அவங்க போட்ட உழைப்பு பத்தின கதை. மனுஷன் எதையாவது செய்ய துணிஞ்சா ஸ்டீல் மலைகளையும் கூட கடுமையான கடல்கள்ல நகர்த்த முடியும்னு நிரூபிக்க இந்த ராட்சச கப்பல்கள் ஒரு பெரிய சாட்சி. இந்த வீடியோவையும் நீங்க எல்லாரும் நிறைய லைக் பண்ணி ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புறோம். இதை பற்றிய உங்களுடைய கருத்தை கீழ் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இதே போல வேற ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.